Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்போடு தாங்க வரேன். அது என்ன பார்க்கலாமா? வாங்க வீடு. இன்னைக்கு வந்து நம்ம சோத்துக்கத்தாழை தாங்க பற்றி பேச போகிறோம். சோற்று கற்றாழைங்க இது வந்து உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது, மிகவும் குளிர்ச்சி தரக்கூடியது. இது வந்து கிராமப்புறங்கள்லாம் நீங்கள் நிறையா பார்க்கலாம். சோற்று கற்றாழை பூவை பார்த்துருக்குறீங்களா? நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. பாருங்க தம்பி, நல்லா க்ளோஸ் அப் பாருங்க. இது இப்படி தான் இருக்கும். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்கள் வீட்டு தோட்டத்தில் இப்படி இருக்கான்னு எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சோற்று கற்றாழை வந்து நம்ம ஹேர் ஃபால் ஆகுது இல்லைங்களா, அதுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நம்ம மிக்சியில் அந்த ஜெல்லை எடுத்து நல்லா 7 முறை கழுவிட்டு மிக்சியில் அரைச்சி நம்ம வந்து தலைக்கு தேய்ச்சி வாரத்தில் ஒரு டைம் 2 டைம் நல்லா தலைக்கு தேய்ச்சி தண்ணி ஊற்றிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து இந்த ஹேர் ஃபால் பிரச்சனை இதெல்லாம் இருக்காதுங்க. இதோட கொஞ்சம் சின்ன வெங்காயம், வெந்தயம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நமக்கு தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா முடி கொட்டாதுங்க. ரொம்ப முடி நல்லா அடர்த்தியாக நல்லா அழகாக நல்லா வளரும். இது பார்த்தீங்கன்னா இந்த சோற்று கற்றாழை, இது வந்து இந்த சோற்று கற்றாழை வீட்டுக்கிட்ட வச்சோம்னா பக்கத்தில் இருக்கிற பூஞ்செடி எல்லாம் நல்லா ஈரப்பதமாக நல்லா வச்சுருக்குங்க. நம்ம தண்ணியே ஊற்றலனாலும் சரி அதோட ஈரத்தை தக்க வச்சு அந்த பக்கத்தில் இருக்கிற செடியும் நல்லா செழிப்பாக நல்லா வளரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது அல்சர் பிரச்சனைக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. அல்சர் இருக்கிறவங்க மோரில் இந்த சோற்று கற்றாழை ஜெல்லு எடுத்து மிக்சியில் அரைச்சி மோரில் கலந்து குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து அல்சர் பிரச்சனை, அதாவது இந்த வயிற்றுப்புண் பிரச்சனையெல்லாம் சுத்தமாகவே இருக்காது, எல்லாமே நல்லாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கர்ப்பப்பை பிரச்சனைக்கு ரொம்ப நல்லது. நீர்க்கட்டி இருக்கிறவங்கலாம் இதை வந்து மோரில் கலந்து நம்ம தினம் காலையில் வெறும் வயிற்றுல ஒவ்வொரு டம்ளர் குடிச்சிட்டு வரலாங்க. இது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இந்த ஒயிட் டிஸ்சார்ஜு, இர்ரெகுலர் பீரியட்ஸு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு சோற்று கற்றாழை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.